இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்காங்க. கோயிலேருந்து நைட்டு விடிய காலையில் மூணு மணிக்கு வந்தேங்க. மாடித்தோட்டம் சுற்றி பார்க்கலாம். தண்ணியுமே நான் ஊருக்கு போனப்போ ஊற்றிட்டு போனது. அத்திப்பழம் ஒரு ரெண்டு பழுத்துருக்கு. அஜ்ஜோ பிடுங்கிட்டே. ஸ்வீட் லெமனும் ஒரு மூணு நாலு இருக்குங்க பழுத்துட்டு. நிறைய பூவெல்லாம் பூத்து ரெண்டு மூணு நாளாக வேஸ்ட்டாக போயிருக்குங்க. இன்றைக்கும் ஒரு ரெண்டு மூணு பூவா நிறையவே இருக்குது. மஞ்சள் கலரு இதில் ஒன்று இருக்குங்க. தண்ணியே ஊற்றலை இந்த பசங்க, நான் தான் ஊற்றணும், இப்போ தான் ஊற்றுறேன். காய்கறி செடி, தக்காளி செடி, கீரையும் முளைச்சிருக்கு. புல் நிறையா முளைச்சிருக்கு. ரெட்டு கலரு ரோஸு மாடியும்.